வாலி தாங்க எழுதினாரு, பூ பந்தை யாரும் நீரில் பொத்தித்தான் வைத்தாலும் பந்து வரும் தண்ணி மேலத்தான், உன்னை யாரும் ஓரம் கட்டித்தான் வைத்தாலும் தம்பி வாடா பந்து போலத்தான் எழுதினார். மேல நீ வந்துருடா அந்த பந்து மாதிரி. எங்கெங்க வர்றது? வந்தா விமர்சனம் பண்றானே, வந்தா கேள்வி கேட்கிறானே, வந்தா இவெல்லாம் எங்க ஜெயிக்க போறான்னு நிதர்சனம் பண்றாங்களே, ஒரு ஒரு நம்மளை வந்து நம்பவே இல்லையே இந்த சமூகம், ஏதோ ஒரு வகையில நம்மளை காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்களே. அடுத்த வார்த்தை போட்டாரு, உன்னை பற்றி யாரு என்ன சொன்னால் என்ன, இந்த காதில் வாங்கியதை அந்த காதில் தள்ளு, மேகம் மிதந்தாலும் காகம் பறந்தாலும் ஆகாயம்தான் அழுக்காக ஆகாது என்று சொல்லுன்னு வாலி எழுதி கொடுத்துட்டு போனார்.
நைன்டிஸ் கிட்ஸ், நைன்டிஸ் கிட்ஸ் இருக்கீங்க, கரெக்ட். இந்த நைன்டிஸ் கிட்ஸ்லாம் நமக்கு நிறைய அனுபவங்கள் தான் இருக்கும். சில புத்தகங்கள் வந்து நம்மளுடைய அனுபவத்துல நினைவுபடுத்தி சொல்லும் சார். ஒளியும் ஒளியும் பார்த்த கடைசி தலைமுறை நாம் தான். ஒனிடா பூதத்தை பார்த்த கடைசி தலைமுறை நாம் தான். கடிதத்தில் காதலித்த கடைசி தலைமுறை நாம் தான். காத்திருந்து காதலித்த கடைசி தலைமுறை நாம் தான். வெட்கப்பட்டு பெண்களை பார்த்த கடைசி தலைமுறை நாம் தான். பெண்கள் வெட்கப்பட பார்த்த கடைசி தலைமுறை நாம் தான். இதுக்குதான் அனுபவிச்சு கேள்வி. வெட்கப்பட்டு பெண்களை பார்த்த கடைசி தலைமுறையும் நான் தான். பெண்கள் வெட்கப்பட பார்த்த கடைசி தலைமுறையும் நான் தான். தந்தியின் மரண செய்தி கேட்ட கடைசி தலைமுறையும் நாம் தான். தந்திக்கே மரண செய்தி கேட்ட கடைசி தலைமுறையும் நாம் தான். ஏன் பண்ணாங்க? எவ்வளவு உயரத்திற்கு சென்றாலும் அவருடைய பாதங்கள் பூமியிலேயே இருக்கு. அப்துல் ரஹ்மான் ஐயா, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயா ஒரு கவிதையில சொல்லியிருப்பாரு, நான் மிக பிரயாசனப்பட்டு ஒரு மலை மீது ஏறினேன், மலை மீது ஏறினேன், உயரத்தை எட்ட வேண்டும் என்று நினைத்து நான் மலையின் மீது ஏறினேன். ஒரு அருவி ஆர்ப்பரித்து கொண்டாட்டத்தோடு மேலிருந்து கீழே விழுந்து கொண்டிருந்தது எழுதியிருந்தார். அப்துல் கலாம் அவர்கள் வாழ்வை கவிதையாக வாழ்ந்தவர். அப்துல் ரஹ்மான் அவர்கள் கவிதையையே வாழ்க்கையாக வாழ்ந்தவர், கவிதையே வாழ்க்கையாக வாழ்ந்தவர். என்னப்பா இந்த புத்தகம் நமக்கு என்ன தெரியுமாங்க கற்றுக் கொடுக்குது? வெற்றி பெறுவது வாழ்வின் மகிழ்ச்சி அல்ல, வெற்றி பெறுவது வாழ்வின் மகிழ்ச்சி அல்ல, மகிழ்ச்சியாய் இருப்பதுதான் வாழ்க்கையினுடைய வெற்றி என்பதை இந்த கவிதைகளும் இந்த கதைகளும் இந்த புத்தகங்களும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
ஏபிஜே சார் ஒரு ஸ்கூலுக்கு போறாரு, பேசுறாரு. பேசி முடிச்சுட்டு ஒரு கேள்வி கேட்டாரு, ஐஸ்வர்யா ராய்க்கு ஏன் உலக அழகி பட்டம் கொடுத்தாங்க? சொல்லிட்டாங்களா? கேட்டியா? கேட்டியா? ஐஸ்வர்யா ராய்க்கு ஏன் உலக அழகி பட்டம்? ஒரு பொண்ணு சொல்லிச்சு ஐஸ்வர்யா ராய் ரொம்ப அழகா இருந்தாங்க. இன்னொரு பொண்ணு சொல்லிச்சு ஐஸ்வர்யா ராய் வந்து அறிவா பதில் சொன்னாங்க, ஐஸ்வர்யா ராய் வந்து அந்த விகிதத்துல தான் இருந்தாங்க. ஒரு பொண்ணு எதிர்த்து சொன்னாங்க, சார் நான் அந்த போட்டியில கலந்துக்கல சார், நான் அந்த போட்டியில கலந்துக்கல சார், வாங்கியிருந்தா நான் தான் சார் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருப்பேன். தனிச்சிருக்கணும், தன் மீது நம்பிக்கையோடு இருக்கணும்.
பத்தாவதுல ஒரு பையன் ஃபெயிலு. பத்தாவதுல ஒரு பையன் ஃபெயில். அம்மாட்ட போய் சொல்லியிருக்காங்க, அந்த பயப்படுவாங்க, பயமுறுத்துவாங்களா, அம்மாட்ட போய் சொல்லியிருக்காங்க, அம்மா நான் வந்து சாக போறேம்மா. ஏன்பா? இல்லைம்மா நான் இனிமேல் வாழ்க்கையே கிடையாதும்மா, ஃபெயில் ஆகிட்டேன், வாழ்க்கையே கிடையாது. சரி எப்படி சாக போறேன்னு கேட்டாங்க அவங்க அம்மா. எப்படி சாக போற? இந்த கத்தியை எடுத்து குத்திட்டு செத்துருவேம்மா. வேற இந்த ரூம்ல போய் தூக்கு மாட்டிட்டு செத்துருவேம்மா. வேற விஷம் குடிச்சு செத்துருவேம்மா. வேற மொட்டை மாடியிலேருந்து கீழே விழுந்து செத்துருவேம்மா. வேற இந்த கயிறு எடுத்து கழுத்துல இறுக்கிட்டு செத்துருவேம்மா. சரி போய் சாவு. அவங்க அம்மா சொன்ன சரி போய் சாவு அப்படின்னாங்க. அவனுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த தாய் சொன்ன வார்த்தையை உங்களுக்கு சொல்றேன் நண்பர்களே. அந்த தாய் என்ன தெரியுமா சொன்னாங்க? டேய் முட்டாப்பேலே, இந்த உலகத்துல இந்த உலகத்துல சாகுறதுக்கே இத்தனை வழி இருக்குன்னா வாழ்றதுக்கு எத்தனை வழிடா இருக்கும், போடா அப்படின்னா. நிவேதா, சிறப்பு. நீங்க சொல்ல போறீங்க என்னுடைய பலம் இதுன்னு, என்னுடைய பலவீனம் இதுன்னு. அப்பா அம்மா. ஆஹா அருமைங்க. அதாவது நம்ம ஊர்ல அழகர் திருவிழா நடக்கும்ல, அழகர் கோயில் திருவிழா நடக்கும்ல, சித்திரையில நடக்கும். இப்ப எங்க சொல்லுவாங்க, அம்மா என்ன பண்ணுவாங்களாம், இடுப்புல குழந்தைய தூக்கிட்டு போவாங்க. என்ன தெரியுமா அர்த்தம்? மகனே நான் பார்த்த உலகத்தை நீ பார்க்கணும்டான்னுவாங்க. அப்பா என்ன தெரியுமா பண்ணுவாரு, தோல்ல தூக்கிட்டு அழகரை காட்டுவார். என்ன தெரியுமா அர்த்தம்? மகனே நான் பார்க்காத உலகத்தையும் நீ பார்க்கணும்டான்ட்டு அப்பா தூக்கி காட்டுவாராங்க. நாமுத்துக்குமார் எழுதியிருப்பாரு, நான் என் தந்தையின் தோள் மீது இருந்து இறைவனை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு தோன்றவில்லை, ஒரு கடவுளின் தோள் மீது இருந்துதான் நான் இன்னொரு கடவுளை பார்த்து கொண்டிருக்கிறேன்னு எனக்கு தெரியலை. நான் நிவேதா, சிறப்பு. நீங்க சொல்ல போறீங்க என்னுடைய பலம் இதுன்னு, என்னுடைய பலவீனம் இதுன்னு. அப்பா அம்மா. ஆஹா அருமைங்க. அதாவது நம்ம ஊர்ல அழகர் திருவிழா நடக்கும்ல, அழகர் கோயில் திருவிழா நடக்கும்ல, சித்திரையில நடக்கும். இப்ப எங்க சொல்லுவாங்க, அம்மா என்ன பண்ணுவாங்களாம், இடுப்புல குழந்தைய தூக்கிட்டு போவாங்க. என்ன தெரியுமா அர்த்தம்? மகனே நான் பார்த்த உலகத்தை நீ பார்க்கணும்டான்னுவாங்க. அப்பா என்ன தெரியுமா பண்ணுவாரு, தோல்ல தூக்கிட்டு அழகரை காட்டுவார். என்ன தெரியுமா அர்த்தம்? மகனே நான் பார்க்காத உலகத்தையும் நீ பார்க்கணும்டான்ட்டு அப்பா தூக்கி காட்டுவாராங்க. நாமுத்துக்குமார் எழுதியிருப்பாரு, நான் என் தந்தையின் தோள் மீது இருந்து இறைவனை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு தோன்றவில்லை, ஒரு கடவுளின் தோள் மீது இருந்துதான் நான் இன்னொரு கடவுளை பார்த்து கொண்டிருக்கிறேன்னு எனக்கு தெரியலை. நான்
ஒரு பையன் அப்பா கூப்பிடுறாரு, தம்பி வாடா வாடான்னு கூப்பிடுறாரு, வரமாட்டான். சுரேஷ் இங்க வாப்பா இங்க வாப்பான்னு கூப்பிடுறாரு, வரமாட்டான். என்னடா பண்ணிட்டு இருந்தேன்னு கேட்டாரு. அப்பா நான் விளையாடிட்டு இருந்தேன்ப்பா. என்ன விளையாடின? எறும்போட விளையாடிட்டு இருந்தேன்ப்பா அப்படின்றான். எறும்போட விளையாடிட்டு இருந்தியா? என்னடா எறும்போட என்னடா விளையாடிட்டு இருந்த? பா இந்த எறும்பு இல்லப்பா, எறும்பு அது அப்படி ஓடிட்டே இருக்கும்பா. நான் இந்த மூடி ஒண்ணு வச்சிருந்தேன்ப்பா, இந்த மூடியை வச்சு எறும்பு எப்படி அமுக்குவேன்ப்பா. திரும்ப எடுத்தா அந்த வட்டத்துல எறும்பு சிக்கவே சிக்காதுப்பா, ஓடிரும்பா. நான் திரும்ப அந்த மூடியை வச்சு அமுக்குவேன்ப்பா, திரும்ப அந்த எறும்பு போயிட்டே இருக்கும்பா. திரும்ப நான் அந்த மூடியை வச்சு அமுக்குவேன்ப்பா. சரி யார் ஜெயிச்சாங்கன்னு கேட்டாரு. நான் தான்ப்பா ஜெயிச்சேன்.
எப்படி ஜெயிச்ச? ஒரே அடிப்பா எறும்பு க்ளோஸ் அடிச்சேன்பா, எறும்பு க்ளோஸ், இப்ப என் வட்டத்துல வந்துருச்சு பாத்தியா அப்படின்னு கேட்டார். அவங்க அப்பா சொன்னாராம், தன்னுடைய உயிரே போனாலும் அடுத்தவர் வட்டத்தில் சிக்க மாட்டேன் என்று இருந்தது அந்த எறும்பு தாண்டா மகனை ஜெயிச்சிருச்சுன்னாராம்.
மகாபாரதத்துல ஜெயத்ரதன் ஒரு கேரக்டர் வரும். அவர் போய் துரோணாச்சாரியார் தான் கேட்கிறாரு, ஒய் அர்ஜுனா, ஏன் எல்லாரும் அர்ஜுனனை கொண்டாடுறீங்க? Why Arjuna is the best student? எல்லாரும் அர்ஜுனன் அர்ஜுனன்றீங்களே, எனக்கும் தான் ஏன் வில்வித்தை தெரியும், உங்க பையன் அஸ்வத்தாமனுக்கு வில்வித்தை தெரியுங்க, இத்தனை பேர் வில்லுல சிறந்த ஆளா இருக்காங்க, ஏன் நீங்க அர்ஜுனனை கொண்டாடுகிறீர்கள்னு. துரோணாச்சாரியார் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தா அவன் நாலு விஷயம் பண்றான் அந்த அர்ஜுனன்றவன். நான் ஒரு கையில ஒரு வில் சொல்லி கொத்து கொடுத்தா அவன் ஒரு கையில மூணு வில் விடுறான். நான் பகல் நேரத்துல சொல்லி கொடுத்தா அவன் இரவு நேரத்துல பிராக்டிஸ் பண்றான். நான் ஒரு விஷயம் சொன்னா அவன் அதை நாலு மடங்கா செஞ்சு எனக்கு வேலை வைக்கிறான்டா. எந்த மாணவன் ஆசிரியருக்கு வேலை வைக்கிறானோ அவன் தான் சிறந்த மாணவன் பாரதம் அவன் கத்துக்கிட்டு போயிட்டு வந்தீங்க.
கிருஷ்ணர் ஒரு அந்த தேர் ஓட்டி அவர் என்ன பண்ணுவாரா சார், தேர் ஓட்டும் போது அர்ஜுனன் என்ன பண்ணுவாராம், நீங்க தேர் ஓட்டணும்ல, லெஃப்ட் ரைட், இப்போ லெஃப்ட் டேர்ன் அப்படின்னு சொல்லணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், கார்ல அப்படி திருப்பிடுவோம். தேர்ல என்ன தெரியுமா பண்ணுவாங்களா, அர்ஜுனன் காலை வச்சு கிருஷ்ணனுடைய இந்த இந்த கண்ணா இருக்குல்ல, இந்த கண்ணத்தை இப்படி தட்டணும். இப்படி தட்டினா தான் தேர் இப்படி திரும்பும். அப்படி கடவுளுங்க, இப்படி நீங்க ரைட்ல திரும்பணும்னா இப்படி கண்ணத்தை இப்படி தட்டணும், அப்பதான் அந்த தேர் வந்து ரைட்ல திரும்பும். தேரோட்டியா தான் ஒரு கடவுள் என்று இருந்தாலும் கூட தான் எடுத்துக்கொண்ட பணிக்காக கர்ம யோகம், வாழ்க்கையில எப்ப ஜெயிக்கலாம்னா கிருஷ்ணர் என்ன பண்ணுவாராம், இந்த குதிரை இருக்குல்ல, குதிரையுடைய உண்ணியை முத கொண்டு தான் தான் எடுப்பாராம், தான் தான் எடுப்பாராம். வந்து கேட்கிறாங்க, எப்பா நீ கடவுள்பா, நீ போய் குதிரையை குளிப்பாட்டுறியப்பான்னு. அவர் சொல்றாரு, நான் தேரோட்டியா வந்துட்டேன், எனக்கும் குதிரைக்குமான ஒரு பந்தம் இருக்குல்ல, இந்த பந்தம் வேண்டும் என்று சொன்னால் நான் தான் இந்த குதிரைக்கு குளிப்பாட்ட வேண்டும், இந்த குதிரை என்னை நம்ப வேண்டும். தான் எடுத்த செயலை அந்த கர்ம யோகத்தோடு இருக்கக்கூடிய யோகியாக கிருஷ்ணர் இருந்திருக்கார். கிருஷ்ணர் ஒரு அந்த தேர் ஓட்டி அவர் என்ன பண்ணுவாரா சார், தேர் ஓட்டும் போது அர்ஜுனன் என்ன பண்ணுவாராம், நீங்க தேர் ஓட்டணும்ல, லெஃப்ட் ரைட், இப்போ லெஃப்ட் டேர்ன் அப்படின்னு சொல்லணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், கார்ல அப்படி திருப்பிடுவோம். தேர்ல என்ன தெரியுமா பண்ணுவாங்களா, அர்ஜுனன் காலை வச்சு கிருஷ்ணனுடைய இந்த இந்த கண்ணா இருக்குல்ல, இந்த கண்ணத்தை இப்படி தட்டணும். இப்படி தட்டினா தான் தேர் இப்படி திரும்பும். அப்படி கடவுளுங்க, இப்படி நீங்க ரைட்ல திரும்பணும்னா இப்படி கண்ணத்தை இப்படி தட்டணும், அப்பதான் அந்த தேர் வந்து ரைட்ல திரும்பும். தேரோட்டியா தான் ஒரு கடவுள் என்று இருந்தாலும் கூட தான் எடுத்துக்கொண்ட பணிக்காக கர்ம யோகம், வாழ்க்கையில எப்ப ஜெயிக்கலாம்னா கிருஷ்ணர் என்ன பண்ணுவாராம், இந்த குதிரை இருக்குல்ல, குதிரையுடைய உண்ணியை முத கொண்டு தான் தான் எடுப்பாராம், தான் தான் எடுப்பாராம். வந்து கேட்கிறாங்க, எப்பா நீ கடவுள்பா, நீ போய் குதிரையை குளிப்பாட்டுறியப்பான்னு. அவர் சொல்றாரு, நான் தேரோட்டியா வந்துட்டேன், எனக்கும் குதிரைக்குமான ஒரு பந்தம் இருக்குல்ல, இந்த பந்தம் வேண்டும் என்று சொன்னால் நான் தான் இந்த குதிரைக்கு குளிப்பாட்ட வேண்டும், இந்த குதிரை என்னை நம்ப வேண்டும். தான் எடுத்த செயலை அந்த கர்ம யோகத்தோடு இருக்கக்கூடிய யோகியாக கிருஷ்ணர் இருந்திருக்கார். சார், ஒரு அரசவையில ஒரு போட்டி வைக்கிறாங்க, புலவர்களுக்கான போட்டி அரசவையில. ஒவ்வொரு புலவர்களும் அந்த நாடு முன்னேறதுக்கு என்ன சொல்லணும், நாடு முன்னேறதுக்கான வழிவகைகளை சொல்லிட்டு போகணும். இதுதான் அந்த போட்டி. ஒவ்வொருத்தரும் வர்றாங்க, அந்த நாட்டை பத்தி புகழ்றாங்க, ராஜாவை பத்தி புகழ்றாங்க, அட்வைஸ் பண்ணிட்டு போறாங்க. ஒவ்வொன்றும் ஒருத்தர் சொல்றாங்க. அவ்வை போனாங்க, ஒரே வார்த்தை சொன்னாங்க, வரப்பு உயர போயிட்டாங்க. இந்த ராஜாவுக்கு கியூரியாசிட்டி, இன்னும் அந்த அம்மா பாட்டு வந்துச்சு, வரப்பு உயரன்னு சொல்லிட்டு போயிடுச்சு, வரப்பு உயர்ந்தா என்னப்பா ஆகும்னு அந்த ராஜாவுக்கு ஒரு கியூரியாசிட்டி. எல்லாரும் ஒண்ணு சொல்லிட்டு போயிட்டாங்க, நீங்க வரப்பு உயரன்னு சொன்னீங்களே, இதுக்கு எனக்கு அர்த்தமே புரியலையேன்னு. அவ்வை சொன்னாங்களா, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர்ந்தால் கோன் உயர்வான்னு அவ்வை கத்துக் கொடுத்துட்டு போனாங்க.